சும்மா சொல்லக்கூடாது, கனடா வந்து எல்லா நாட்டுக்காரரையும் அரவணைச்சு போகிறதுல கனடாவை நம்ம நம்ம ஒன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இங்கே பாருங்க, டொரண்டோவில் உள்ள library க்கு நான் வந்தனால் வந்து எங்களை நாட்டு மொழி தமிழ் மொழி இருக்கும்னு சுற்றி பார்ப்போம்னா சுற்றி சுற்றி பார்க்குறேன். இங்கே இருக்குன்னு பார்த்தால் இருக்குது, தமிழ் மொழி இருக்குது. அதாவது ஒரு மூலையில் எல்லா லாங்குவேஜோட தமிழ் மொழியும் போட்டிருக்காங்க. பாருங்க, தமிழ் மொழி உருது வியட்நாம்னு போட்டிருக்காங்க. சரி, ஏதாவது புத்தகம் இருக்கும்னு பார்ப்போம்னு பார்த்தா நிறைய புத்தகம் வச்சிருக்கு. தமிழ் புத்தகங்கள் இல்லாமல் தமிழ் சிடிஎல், வீடியோ சிடிஎல் எல்லாம் போட்டிருக்காங்க. யாராவது டொரண்டோவில் உள்ள ஆட்கள் வந்து tamil library தமிழ் புத்தகம் மட்டும் சொன்னால் library யில் போய் பாருங்கள், எடுங்க, பிள்ளைகளை சொல்லிக் கொடுங்க. ஏன்னு சொன்னால் இது உங்களை தாய்மொழியை மறக்கக்கூடாது, பிள்ளைகளை சொல்லிக் கொடுங்க. தயவுசெய்து இந்த புத்தகங்கள் இப்படி கிடைக்காது. நிறைய நிறைய கதை புத்தகங்கள் வரலாறுகள் எல்லாம் இருக்குது. டொரண்டோ library யில் போய் எடுத்து கொடுங்க, பிள்ளைகளை சொல்லிக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.